கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, இந்த உலகத்தை யாருக்காக படைத்தானோ, யாரை படைக்கவில்லை என்றால் நான் இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன் என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அத்தகைய உத்தம சத்திய திருத்தூதர், மனிதநேய காவலர், மாமனிதர், சத்குரு நாதர், நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த சிறப்புமிகு மாதமாகிய ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம் எனும் இம்மாதத்தினுடைய முதல் நாள் முதல் ஜும்ஆ குத்பா பேருரையில் நாம் இங்கு இறைவனுடைய இறை இல்லத்தில் இறைவனை வணங்கி வழிபடுகின்ற பாக்கியத்தை வல்ல இறைவன் நமக்கு வழங்கியமைக்காக, இந்த இறை இல்லத்திலே நம்மளை அவனை வணங்குவதற்காக ஒன்று கூட்டியமைக்காக அந்த வல்லோன் ஏக இறைவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமா. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல் அடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் ஆங்காங்கே அனைத்து இறை இல்லங்களிலேயும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பாடப்பட்ட புகழ் பாடலாகிய மௌலித் ஷரீஃப் நிகழ்வு மிகவும் சிறப்பாக பிறை ஒன்று முதல் பனிரெண்டு வரையிலும் நடைபெறும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகில் வாழ்கின்ற மக்கள் இறைவனுக்கும் இறைவனின் இறுதி தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறைகளையும் நாம் பேணி நடக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அதைத்தான் திருமறையிலே அழகாக எடுத்துரைக்கின்றான். وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْفَائِزُونَ. இன்னும் அல்லாஹ் சொல்லி காமிப்பான், وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ அன்ஹு ஃபன்தஹு. உங்களுக்கு அனுப்பப்பட்ட இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எந்த நலவை நன்மையை நீங்கள் எடுத்து நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஏவுகின்றார்களோ அதனை நீங்கள் எடுத்து நடக்க வேண்டும். உங்களை இதிலிருந்து எந்த தீமைகளிலிருந்து உங்களை விலகி நடக்க சொல்லி இருக்கின்றார்களோ அத்தகைய தீமைகளிலிருந்து விலகி நாம் நடக்க வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அழகாக அதனை பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மௌலிது மாதம் வந்துவிடும் என்றால் இறை இல்லங்கள் அலங்கரிக்கப்படுகின்றது, இறை இல்லங்கள் ஜோடிக்கப்படுகின்றது. எப்படி ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த இரவு அன்று இது போன்று பள்ளிகள் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அது அலங்கரிக்கப்படும், இறை இல்லங்கள் ஜோடிக்கப்படும். ஆக தோரணைகளும் தோற்றங்களும் அலங்காரங்களும் கோலமும் நபியுடைய நேசத்தின் அடையாளம் அல்ல. நான் நபி மீது நேசம் உண்மையிலேயே அந்த நபியுடைய நேசம் நம்மிடத்திலே, அந்த நபியின் மீது அந்த நபியை உண்மையாக நாம் நேசிப்போம் என்றால், அந்த நபியை நாம் உண்மையாக பிரியப்படுவோம் என்றால், அந்த நபியுடைய நேசத்தின் அடையாளம் அதனுடைய வெளிப்பாடு தோற்றமும் கோலமும் அலங்காரமும் அல்ல. இந்த உலகிலேயே பார்க்கின்றோம் மனிதர்களுடைய தோற்றங்கள். சில மனிதர்கள் எப்பொழுதும் நான் பெருமானாருடைய சுன்னத்தான அந்த நடைமுறைகளை நான் பின்பற்றக்கூடியவன், பேணக்கூடியவன் என்பதை தோற்றத்தில் காண்பிப்பது அல்ல. நீண்ட நெடிய ஜிப்பாவும் நீண்ட தாடியும் கையில் மிஸ்வாக்கு குச்சியுமாக இப்படி தோற்றங்கள் இந்த கோலத்தில் நாம் இந்த உலகில் மனிதர்களை பார்க்கின்றோம்.
இது பெருமானார் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கு, நேசத்திற்கு, பிரியத்திற்கு அடையாளம் அல்ல. அதுபோன்று மௌலிதுடைய அந்த மௌலிது ஓதக்கூடிய அந்த நேரத்திலே அந்த சபைகளிலே பயபக்தியோடு அந்த மௌலிது ஓதக்கூடிய சபையிலே பயபக்தியோடு அங்கு அமர்ந்து அந்த மௌலிது ஓதுவது இதுவும் நபியின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அடையாளத்தின் வெளிப்பாடு அல்ல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சஹாபி வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் இறை தூதர் அவர்களே, நான் தங்களுடன் நாளை மறுமையில் சுவனபதியில் அந்த ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் நாம் இடம் பெற வேண்டும், அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பதாக ஒரு சஹாபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு அழகாக பதில் உரைப்பார்கள், பதில் கூறுவார்கள். சுஜூதை நீங்கள் அதிகப்படுத்துங்கள், சுஜூதை கொண்டு எனக்கு உதவி செய்யுங்கள். இறைவனை வணங்குவதின் மூலமாக, இறைவனுக்கு வழிபடுவதின் மூலமாக, சுஜூதை அதிகமாக ஆக்குவதின் மூலமாக நீங்கள் நாளை மறுமையில் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே என்னுடன் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் எங்கே இருக்கிறது? இதிலே கிடைக்கிறது. நீங்கள் இறைவனை அதிகமாக சுஜூது செய்வதை கொண்டு கிடைக்கிறது. ஆகவே தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், தொழுகையிலே எனது கண் குளிர்ச்சி இருக்கிறது என்பதால் சொல்லி காண்பிப்பார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான செயல் மூன்று. ஒன்று தொழுகை, இரண்டாவது நறுமணம், மூன்றாவது பெண்கள். அதிலே தொழுகையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அது விருப்பமானது என்று கூறியுள்ளார்கள். அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுவதின் மூலமாக, சுஜூதை அதிகமாக ஆக்குவதின் மூலமாக நாளை மறுமையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சுவனபதியில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்குகிறது, கிட்டும். இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம், பெருமானார் மீது அன்பு வைத்திருக்கிறேன், பிரியம் வைத்திருக்கிறேன், பாசம் வைத்திருக்கிறேன் என்பதன் வெளிப்பாடாக மௌலுது சபையிலே ரொம்ப உருக்கத்தோடு, பக்தியோடு, பயபக்தியோடு கலந்து கொள்வது என்பது நபி மீது நாம் வைத்து வைத்திருக்கக்கூடிய நேசத்தின் அடையாளம் அதுவல்ல. ஒரு இடத்திலே மௌலுது ஷரீப் நிகழ்வு நடக்குகிறது. இஷா தொழுகை அந்த மக்ரிப் தொழுகை முடிந்து என்ன செய்வாங்க, அந்த மௌலுது ஷரீப் நடைபெறும். ஒரு மனிதர் அங்கிருந்து வருகின்றார், வந்து மௌலுது ஷரீஃபிலேயே அமர்கின்றார். தொழுகை முடிந்திருக்கிறது. தொழுகையிலே அவர் இடம்பெறவில்லை, தொழுகையிலே இடம்பெறவில்லை. மௌலுது ஷரீஃபிலே வந்து பக்குவமாக பக்தியாக அமர்கின்றார். எங்கே தொழுகை? தொழுகையை நிறைவேற்றீர்களா? இல்லத்திலே நான் நிறைவேற்றி விட்டேன். தொழுகை அப்பெல்லாம் முடியுது. இல்லத்திலே நான் தொழுகையை நிறைவு செய்து விட்டேன். இல்லத்திலே தொழுகை நிறைவு செய்துவிட்டு இந்த மௌலிது ஷரீஃபுக்கு முக்கியத்துவம் தரப்படுகின்றன. பெருமானாருடைய பெருமானார் விரும்பிய பருளான செயல், பருளான விஷயம், அந்த பருளுக்கு முக்கியத்துவம் இல்லை, பருளுக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை. மாறாக பெருமானார் எந்த இடத்திலேயும் எந்த நேரத்திலேயும் நீங்கள் நாளை என்னுடன் சோனபதியில் இருக்க வேண்டும் என்றால் மௌலிது ஷரீஃபிலே நீங்கள் பக்தியோடு பயபக்தியோடு நீங்கள் அதிலே கலந்து கொள்ள வேண்டும். அதற்குண்டான உபகரணங்கள், சாதனங்கள், புக் போடுவது, டீ வாங்கி கொடுப்பது, பிஸ்கட் வாங்கி கொடுப்பது, இது போன்ற செயல்களெல்லாம் செய்திருக்க வேண்டும். இதுக்கு நீங்கள் அதிகமாக செலவழியுங்கள் என்பதால் எங்கேயும் எந்த இடத்திலேயும் பெருமானாரும் சொல்லவில்லை, சஹாபாக்களும் சொல்லவில்லை, இமாம்களும் சொல்லவில்லை. இமாம்களும் சஹாபாக்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களும் நமக்கு காட்டி தந்த வழிமுறை, நடைமுறை பெருமானார் விரும்பிய அந்த தொழுகையை நாம் நிறைவேற்றுவது. ஒரு மனிதன் இறைவனுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை எது தெரியுமா? அவர் சுஜூதில் இருக்கின்ற பொழுதுதான் இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றார். ஒரு மனிதனுடைய நிலையிலேயே இறைவனுக்கு மிக பிடித்தமான நிலை எது என்றால் அந்த மனிதர் சுஜூதில் இருக்கின்ற பொழுது இறைவனுக்கு பிடித்தமான நிலையிலே இறைவனுக்கு பிடித்த மனிதராக அவர் ஆகி விடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த தொழுகைகளை நாம் நிறைவு செய்ய வேண்டும். இது பெருமானார் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. எந்நேரத்திலும் எக்காலத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தொழுகையை அவர்கள் விட்டதே இல்லை. எவ்வளவு பெரிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எதுவாக இருப்பினும் முதன் முதலாக அவர்கள் செய்யக்கூடிய வேலை இறை இல்லத்துக்கு சென்று இறைவனை வணங்கி வழிபடுவார்கள். பயங்கரமான புயல் காற்று, கடும் மழை என்றால் இறை இல்லத்திற்கு வந்து விடுவார்கள். இறை இல்லத்திலே வந்து இறைவனை பயந்து அஞ்சி அந்த இறைவனத்திலே அவனை வணங்கி வழிபட்டு அவனிடத்திலே அழுது அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் தொழுகைக்கு மிக முக்கியத்துவம் தருகின்றது. அஸ்ஸலாத் இமாதுத்தீன். யார் தொழுகையை நிறைவு செய்து விட்டாரோ, யார் தொழுகையை நிறைவேற்றி விட்டாரோ, அந்தந்த நேரத்திலே அந்தந்த வக்துடைய தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு யார் நிறைவேற்றுகின்றார்களோ அவன் மார்க்கத்தை நிறைவு செய்து விட்டார், மார்க்கத்தை நிலைநிறுத்தி விட்டார். யார் தொழுகையை நிறைவு செய்யவில்லையோ அந்தந்த நேரத்தில் அந்த தொழுகையை அவர் இமாம் ஜமாத்தோடு பரிபூர்ணமான முறையிலே அந்த தொழுகையை நிறைவு செய்யவில்லையோ அவர் மார்க்கத்தை தகர்த்தெறிந்து விட்டார் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக அழகாக அதனை பதிவு செய்கின்றார்கள், எடுத்துரைக்கின்றார்கள். இன்றைய தினம் பார்க்கின்றோம், தொழுகையுடைய விஷயத்திலே நம்முடைய சமுதாயத்தின் நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதாக. இதே நாம் மாற்று மத மக்களை பார்க்கின்றோம். அவர்கள் வணங்கக்கூடிய அந்த தெய்வங்களை கொண்டு அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் எந்த பலனும் இல்லை என்றாலும் அந்த தெய்வங்களை வணங்குவதற்கென்று குறிப்பிட்ட நேரம், அந்த நேரம் அவர்களுக்கு தெரிகின்றது. அதற்கென்று மணி ஒலிக்கப்படுகின்றது, வேறு வேறு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்படுகின்றது. அந்த இடத்திலே பார்க்கின்றோம், கூட்டம் கூட்டமாக மக்கள் அந்த நேரத்திலே குறிப்பிட்ட நேரத்திலே அங்கு போய் அவர்கள் ஆஜராக ஆகிவிடுகின்றார்கள். நமது சமுதாயத்தின் நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இந்த இறைவனுடைய இறைவணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நமக்கு நம்மிடத்திலே எந்த விதமான காசு, பணம், பொருள் இவைகளை நீங்கள் கொண்டு வந்துதான் இந்த இறை இல்லத்திலே இறைவனை வணங்க வேண்டும் என்று எந்த நியதியும் இல்லை. நீங்கள் சும்மா வெறுங்கையை வீசி நடந்து வாருங்கள், அதற்காக வேண்டிய உங்களுக்கு நன்மைகள் பதிவு செய்யப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் இறைவனை வணங்கி வழிபட்டு இந்த இறை இல்லத்திலிருந்து நீங்கள் வெளியே கிளம்பி செல்கின்ற பொழுது இறைவனின் இறை அருளை பெற்று செல்லுகின்றீர்கள். இப்படிப்பட்டதொரு மகத்துவம், உன்னதம், பாக்கியம் இது எந்த மார்க்கத்திலும் எந்த மதத்திலும் நாம் இறை வணக்கத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு உயர்வையும் சிறப்பையும் நாம் கண்டிப்பாக காண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்வு அல்லாஹ் தஆலா அந்த தொழுகையிலே வைத்திருக்கின்றான். வெறுங்கையோடு வாங்க, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் அள்ளி செல்லுங்கள், பெற்று செல்லுங்கள் என்பதார்கள். அந்த தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நாம் நிறைவேற்ற வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், ஒரு மனிதன் இமாம் ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகுவது அவர் தனித்து தொழுகுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அந்த ஜமாத்திலே தொழக்கூடிய மனிதருக்கு இருக்குகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு இதனை மிக அழகாக தெளிவாக எடுத்துரைக்கின்றார்கள். ஆக நாம் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், தொழுகையை நிறைவு செய்ய வேண்டும் அந்த அந்தந்த நேரத்தில் அந்தந்த வக்திலே என்கின்ற இந்த செய்தியை, இந்த உபன்யாசத்தை, இந்த உபதேசத்தை நாம் செவிமடுக்காத நாளில்லை, கேட்காத நேரங்கள் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இந்த செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அழகாக சொல்லி காண்பிப்பார்கள், இந்த சமுதாயத்தினுடைய பின்தங்கிய நிலை ஏன் நம்முடைய சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது? அதற்கு ஒரே காரணம், தொழுகையிலே நாம் பிந்துகின்றோம், தொழுகையிலே நாம் பின்தங்கி இருக்குகின்றோம். சொல்லுவார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், சஹாபாக்களில் சிலர் தொழுகைக்கு தாமதமாக வருகின்றார்கள். சஹாபாக்களிலே சிலர் தொழுகைக்கு தாமதமாக வருகின்றார்கள். அவர்களை பார்த்து இவ்வாறு சொல்லி காட்டுவார்கள், தொடர்படியாக நீங்கள் தொழுகைக்கு தாமதமாக வருவீர்கள் என்றால் உங்களை அல்லாஹ் எல்லா விஷயத்திலும் பிற்படுத்தி விடுவான், தாமதப்படுத்தி விடுவான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அழகாக ஹதீஸிலே பதிவு செய்கின்றார்கள். இன்றைய தினம் நாம் பார்க்கின்றோம், நம் சமுதாயத்தினுடைய நிலைமை தொழுகையிலே காமம் சொன்னவுடன் முதல் அணியிலே எத்தனை நபர்கள் அந்த தொழுகைக்காக வேண்டி, இறைவனை வணங்குவதற்காக வேண்டி, வழிபடுவதற்காக வேண்டி அணியிலே நிற்கக்கூடிய மக்கள் எத்தனை நபர்கள் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், கவலை கொள்ள வேண்டும். விரல்விட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் காமம் சொல்லும் பொழுது இமாம் பிலால், பிலாலுக்கு அடுத்து ஒரு சப்புல கூட ஒரு சப்பு கூட நிறையாது, ஒரு சப்பு கூட நிரம்பாது. ஆக தொழுதுகிட்டே இருப்பான். ரெண்டாயிரம் காத்து, மூணாயிரம் காத்து, நாலாயிரம் காத்து. ஏற்கனவே தொழுகைக்கு டயம் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது.
வாங்க சொன்னதிலிருந்து இருபது நிமிடங்கள், நாற்பத்தைந்து நிமிடங்கள் என்பதாக இன்னமும் எவ்வளவு நேரங்கள் கொடுத்தாலும் இந்த சமுதாயம் அந்த தொழுகையிலே பிந்திதான் வரும். அது எந்த மாற்றமுமே கிடையாது. இருபது நிமிஷம் என்ன, அரை மணி நேரம் கொடுங்க. அப்பொழுதும் இரண்டாவது காத்து, மூணாவது காத்து, நாலாவது காத்திலே இந்த சமுதாயம் தொழுகைக்கு பிந்திதான் வரும். சமுதாயத்தினுடைய இந்த நிலை எப்பொழுது மாறுகின்றதோ அப்பொழுது அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்தின் நிலையை மாற்றுவதாக அல்லாஹ்வே திருமறையில் அழகாக சொல்லி காண்பிக்கின்றான். உங்களில் இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் மாற்றாதவரை அல்லாஹ் தன்னிடத்தில் இருக்கக்கூடியதை மாற்றுவதில்லை என்பதாக இறைவன் கூறுகின்றான். இந்த சமுதாயம் என்று இந்த நிலையிலிருந்து மாறப்போகின்றது. இதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இறைவனுக்கு வழிபட வேண்டும், இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்களையும் அவருடைய சுன்னத்தான் நடைமுறைகளையும் நாம் பேணி நடக்க வேண்டும். அப்படி ஒருவர் நடப்பார் என்றால் அவர்தான் வெற்றிக்குரியவர். அவர் நடக்கக்கூடிய சமுதாயம் வெற்றிக்குரிய சமுதாயம் என்பதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. ஆக நபியின் மீது நேசம், நபியின் மீது பாசம், நபியின் மீது அன்பு, நபியின் மீது பிரியம், இதனுடைய வெளிப்பாடு தோற்றமும் கோலமும் மௌலிது ஷரீஃபுடைய அந்த நிகழ்வுகளிலே பக்தியாக கலந்து கொள்வது என்பது அல்ல. இறைவனுடைய கடமைகளை அவன் சொன்ன அந்த நேரத்திலே நாம் நிறைவு செய்வது, இதுதான் நாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் அடையாளம் என்பதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த சஹாபி கேட்டார்கள் நபியிடத்தில், யா ரசூலல்லாஹ், நாளை நான் சோனபதியில உங்களோடு இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சுஜூதை அதிகமாக ஆக்குங்கள், இறைவனை அதிகமாக வணங்குங்கள், வழிபடுங்கள் என்பதாக கூறினார்களே, அந்த சுஜூதை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். ஜும்மாவுடைய தொழுகை நிறைவு பெற்று விடுகின்றது. ஜும்மாவுக்கு பின்னாடி நான்கு ரக்காத்து சுன்னத்து தொழுவது அது நபியுடைய சுன்னத்து நடைமுறை. ஓடத்திலேயும் தோட்டத்திலேயும் நான் நபியுடைய நடைமுறைகளை பின்பற்றுகின்றேன் என்று சொன்னால் மட்டும் போதாது. நபி நிறைவு செய்திட்ட, நபி காண்பித்து தந்த ஒவ்வொரு தொழுகைக்கையும் ஃபஜ்ருடைய முன்சுன்னத்து, லுஹருடைய முன்சுன்னத்து, அசருடைய முன்சுன்னத்து, இசாவுடைய முன்சுன்னத்து, இவைகளெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறை. இவைகளையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றினால்தான் நாம் நபியின் மீது அன்பு அன்பு வைத்திருக்கின்றோம், பாசம் வைத்திருக்கின்றோம், நேசம் வைத்திருக்கின்றோம் என்பதாக அர்த்தம். ஜும்மா முடிந்தவுடனே பார்க்கின்றோம், சுன்னத்து தொழுவது கூட பள்ளியிலே நாம் மக்களை பார்க்க முடியவில்லை. உடனே இறைந்து விடுகின்றார்கள். நான்கு ரக்காத்து தொழுது அந்த ஜும்மாவுடைய நாள் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய சிறப்பு மிகு நாள் இந்த நாள், இந்த நன்னாள். அந்த நாளிலே இந்த நேரத்திலே நம்முடைய தேவைகளுக்காக சமுதாயத்திற்காக இறைவனிடத்திலே நாம் அதிகம் அதிகம் நாம் துவா செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களும் பெருமானார் காட்டித் தந்த அந்த வழிமுறையின் பிரகாரம் நடந்து, இதுதான் நபியின் நேசம் அடையாளம். இவைகளை பின்பற்றுவதன் மூலமாக நாளைக்கு மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த சுவனத்திலே எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம் அனைவர்களையும் ஒன்றாக ஒன்றிணைத்து வைத்திடுவானாக என்கின்ற துவாவுடன் இந்த வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.